தெற்கு திசை வீடு இது. 2080 சதுரடி இடம். கார் பார்க்கிங், டூ வீலர்லாம் இருக்குது. ஹால், ஒரு பெட்ரூமு. இது ரெண்டாவது பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமு. இது டைனிங் ஹாலு. இது கிச்சன். இங்கே ஒரு ரூம் இருக்குது. சாமி அறை. வீட்டை விட்டு வெளில வந்தோம்னா காலி இடம், டேங்க்கு, பாத்ரூம், டாய்லெட்டு. நல்ல தண்ணி மோட்ரு, உப்பு தண்ணி மோட்ரு, போரு. வீடு சுற்றி இடம் விட்ருக்காங்க. ரெண்டு பெட்ரூமு, ஒரு சாமி அறை, ஒரு கிச்சன், ஒரு ஹாலு, கார் பார்க்கிங்கு. இப்போ தான் வீடு லைட்டாக ஆல்ட்ரு பண்ணாங்க. நிலமட்டம்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. 20 அடி ரோடு தடம். இந்த வீடு தான் விற்பனைக்கு. இந்த பக்கம் போனோம்னா Sona college, இந்த பக்கம் போனோம்னா Junction போகலாம்.
இங்கேருந்து நடந்து போகிற தூரம் தான் சோனா காலேஜு. இது இரும்பால போகிற ரோடு. இந்த ரோட்டில் தான் அந்த வீடு இருக்குது. இது சோனா காலேஜ் போகிற வழி. இது குரங்குச்சாவடி ஐயப்பன் கோயிலுக்கு போகிற வழி. இது சோனா காலேஜ் இங்கேருந்து நடந்து போகிற தூரம் தான். இது ஜாகிர் அம்மாபாளையம் ரோடுன்னு சொல்லுவாங்க. ரோட்டை விட்டு வெளில வந்தால் மெயின் ரோடு. இது புது பஸ் ஸ்டாண்டு போகிற வழி. இதுதான் சோனா காலேஜு. இது ஜங்ஷன் போகிற வழி. இந்த ரோட்டில் தான் அந்த வீடு இருக்குது. இந்த ரோட்டில் தான் அந்த வீடு இருக்குது.